அன்பானவர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன தலைப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னா, சவால்களை சாதனைகளாக மாற்றுவது எப்படி அப்படிங்கிறது தான் தலைப்பு. அதாவது நமக்கு வரக்கூடிய சேலஞ்சஸை வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸாக எப்படி மாற்றுறது அப்படிங்கிறது தான் இன்றைய பேச்சில் நாம் பேச போகிறோம். சரி, இப்போது எது வந்து நமக்கு பிரச்சனையாக வருது அப்படின்னாக்கா, ரொட்டீனாக ஒரு ஒரு இயக்கத்தில் நம்ம இருக்கிறோம். அதாவது ஒரு வேலைக்கு போகிறோம், குடும்பத்தை பார்த்துக்கிறோம், வேலைக்கு போகிறோம், வரக்கூடிய சம்பளத்தில் செலவுகளை மீட் பண்ணுறோம். அதனால் வந்து வாழ்க்கை வந்து சுமூகமாக போயிட்டுருக்கு. சரி, இந்த சமயத்தில் முக்கியமான நேரத்தில் கமிட்மெண்ட்லாம் இருக்கிற நேரத்தில் ஜாப் வந்து போயிடுது. கம்பெனியில் இருக்கிற ப்ராப்ளத்தினால வேறு ரீசன்லையும் என்ன பண்ணலாம், லாப் ஜாப் வந்து இல்லாமல் போயிடுது, வேலை வேலையின்மை வந்துடுது. அப்போது என்ன பண்ணுறது? இடிஞ்சு போய் உட்காந்துடலாமா? இது வேலை இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மூலையில் போய் உட்காந்து முட்டி மோதிட்டு இருக்க முடியாது. அப்போ என்ன பண்ணணும், நாம் நம்மளை நாம் வளர்த்துக்கணும், நம்முடைய திறமைகளை வளர்த்துக்கணும், புதுசான விஷயங்களை கற்றுக்கணும். அதாவது அந்த அந்த வேலையை விட்டு வந்து இங்கே சும்மா இல்லாமல் இந்த விஷயத்தெல்லாம் புதுசாக தே எது தேவையோ அதெல்லாம் கற்றுக்கிட்டு அடுத்த வேலைக்கு ரெடி ஆகிறோம். இல்லைன்னா நாமே சொந்தமாக தொழில் தொடங்கவும் ஸ்டார்ட் பண்ணுவோம். அதாவது ஒரு வேலையிலிருந்து போனால் இன்னொரு வேலைக்கு தான் போகணுன்னு அவசியம் கிடையாது, சொந்தமாகவும் தொழில் செய்யலாம். அதை பற்றியும் நாம் யோசிப்போம். நம்ம ஏற்கனவே யோசித்து வச்சுருந்த ஒரு சில ப்ராடக்ட் இருந்தால் அதில் எது வந்து சூட்டபுளாக இருக்கும் அந்த ப்ராடக்டை எடுத்து நம்ம ஒரு தொழிலாகவும் செய்யலாம். அப்படி இல்லையா, திறமைகளெல்லாம் வளர்த்துக்கிட்ட பிறகு என்ன பண்ணலாம், வேறு ஒரு வேலைக்கு போகலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கனாக்கா பிஸ்னஸ் பிஸ்னஸில் இருக்கிற ஒருத்தருக்கு மார்க்கெட் டவுன் ஆகுது. அதாவது அந்த பொருளினுடைய விற்பத்தி உற்பத்தி வந்து குறையுது. இப்போது என்ன பண்ணுறது அப்படின்னு அவருக்கு தெரியல. அவரை போலவே இருக்கிற வேறு அதே ப்ராடக்டை தயார் பண்ணுற கம்பெனிலாம் நல்லா போகுது, இவருடைய பிஸ்னஸ் வந்து டல்லாகுது. மார்க்கெட்டுக்கு எவ்வளோ செலவு பண்ணி பார்க்குறாரு, அப்படியும் சரியாக வாய்ப்பு வந்து அதிகமாக அதிகமாகலை, அதாவது விற்பனை வந்து அதிகமாக இருக்கல. அப்போ என்ன பண்ணார் அப்படின்னாக்கா, இன்னோவேஷன் இன்னோவேஷன் பண்ணணும். அதாவது நம்ம ப்ராடக்டில் புதுமையாக என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிக்கணும், அது செய்யணும். அதே சமயத்தில் முன்னாடி நம்ம ப்ராடக்டில் என்னெல்லாம் குறைபாடு இருந்ததோ அதெல்லாம் என்ன பண்ணணும், ரிமூவ் பண்ணிவிட்டு புதிய ப்ராடக்டாக அட்வான்டேஜஸோட பொதுமக்களை, வாடிக்கையாளரை கவரக்கூடிய அளவில் அந்த ப்ராடக்டை கொண்டு வந்தோம்னா கண்டிப்பாக சக்ஸஸ் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கம்யூனிகேஷன் பேரியர், அதாவது என்ன சொல்லுவோம், நம்ம பேச்சு பேச்சு வழக்கில் எல்லார்கிட்டையும் சகஜமாக பேச மாட்டோம். அப்படி பேசாததுனால பிரச்சனைகள் வந்து வரும். அது ஒரு கம்பெனியாக இருக்கலாம், இல்லை வீடாக வீடாக இருக்கலாம், அதில் ரிலேட்டிவ் சம்மந்தப்பட்ட இடமா இருக்கலாம். அங்கே நாம் ஒழுங்காக கம்யூனிகேட் பண்ணலை அப்படின்னாக்கா அந்த உறவில் பிரச்சனைகள் வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சரியாக சொல்லாதனால அதனால் பல பிரச்சனைகளும் இழப்புகளும் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். இது வந்து ஒரு கம்பெனியில் இருக்குதுன்னு வச்சுக்கோமே. ஸோ கம்பெனியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இருந்தால் அதனுடைய ப்ரொடக்டிவிட்டி குறையும். அதனால் அது இருக்கக்கூடாது. அதனால் ட்ரைனிங் அந்த மாதிரி விஷயங்கள் அதுக்கு கொடுப்பாங்க. கேஷுவலாக எப்படி பேசுகிறது, ஒரு கெட் டுகெதர் அந்த மாதிரி போயிட்டு அவங்களுக்குள்ளே இருக்கிற கம்யூனிகேஷன் பேரியரை உடைக்கிறோம். ஸோ அப்படி பண்ணோம்னாக்கா அந்த டீமுக்குள்ளே நல்ல கம்யூனிகேஷன் இருக்கும், வேலைகளும் சிறப்பாக நடக்கும். குடும்பத்துலேயும் வந்து புரிஞ்சிக்காமல் போகிற நிலைமை இருக்காது. எல்லோரும் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு வாழணும் அப்படின்னாக்கா இந்த கம்யூனிகேஷன் பேரியர் இல்லாமல் இருக்கணும். இப்படி.